முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று கடந்த 7 நாட்களாக காத்து கொண்டு இருக்கின்றார். அவர் என்ன சொல்ல வருகின்றார் என்று இதை கேள் தங்கமே. இன்று சஷ்டியில் உனக்கான வாக்கு கூறத்தான் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இந்த இனிய காலை உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் திறக்கப் போகின்றது. நேற்று உன்னை வாட்டிய கவலைகள், காயங்கள், தோல்விகள் அனைத்தையும் மறந்து விடு தங்கமே. சூரியன் உதிப்பது போல் உன் வாழ்விலும் ஒளி பிறக்கின்றது. இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருள் உனக்கு துணையாக நிற்கும். உழைப்பில் தளராமல் நின்றால் உன் உழைப்பின் பலனையே ராஜ யோகமாக அனுபவிப்பாய். மனதில் நம்பிக்கை, உதடுகளில் புன்னகை, உள்ளத்தில் அமைதி, இவையுடன் இன்று முழுவதும் முன்னேறு தங்கமே. என்னுடைய அருளால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியையும் பொன்னான எதிர்காலமாக நான் மாற்றுவேன். உன்னுடைய உயிரான துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று கடந்த 7 நாட்களாக துடித்து கொண்டு இருக்கின்றார். அவர் சொல்ல வருகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் சொல்ல முடியாமல் திரும்பி சென்று விடுகின்றார். இதே பொழுதில் அவர் சென்றுவிட்டே இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையின் நாட்களும் போய்கொண்டே இருக்கின்றது பிள்ளையே. அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். அவர் சொல்ல வருவது உனக்கு நிச்சயம் புரியும். நான் உன்னை அதிகமாக நேசிக்கின்றேன். நீ இல்லாமல் இனி என்னால் வாழ முடியாது. வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வோம். இத்தனை நாட்களாக நான் செய்த தவறுக்கு என் முருகனப்பா எனக்கு அறிவுறுத்தி தண்டனையும் வழங்கிவிட்டார். இனி எந்த ஒரு தவறையும் செய்யாமல் உன்னை கண் கலங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த வாழ்க்கை முழுவதும் உன்னை சந்தோஷமாக வைத்து கொள்வதற்கே நான் ஆசைப்படுகின்றேன். அதனால் என்னுடன் கிளம்பி இப்பொழுதே வா, நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன் என்று இதை சொல்லவே உன்னுடைய உயிரான துணை கடந்த 7 நாட்களாக காத்து கொண்டு இருக்கின்றார் பிள்ளையே.
அவர் சொல்ல வருவதை சொல்லிவிட்டார். அவருடைய பார சுமையை இறக்கி விட்டார். இப்போது உன்னுடைய பாரம் என்னவென்று நீதான் இறக்கி வைக்க வேண்டும் தங்கமே. உன்னுடைய முடிவு என்னவென்று நீதான் அவரிடம் கூற வேண்டும். நீ கூறும் பதிலில்தான் உன்னுடைய வாழ்க்கையும் அவருடைய வாழ்க்கையும் இருக்கின்றது. ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டு கூறு தங்கமே. உன் பக்கம் உன் அப்பன் முருகன் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.